அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட இணை செயலாளர் F. ஹக்கீம் அவர்கள் கண்டன உரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
வக்பு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்விற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக நான் இங்கே வந்திருக்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் என்று தளபதியின் சொல்லுக்கிறாங்க. இஸ்லாம் மதத்தில் புனிதமான ஒரு பாரம்பரியம் வக்பு. அரசு அதை மாற்றி அமைத்து கட்டுப்படுத்துவது ஒரு மதத்தின் அடிப்படை நம்பிக்கைக்கு தாக்குவதற்கு சமம். வக்பு வாரிகள் மத சமூகத்தால் பாதுகாக்கப்பட வேண்டுமே தவிர அரசு அலுவலர்களால் அல்ல. அரசு மதத்தில் தலையிடுவதற்கு சமம். ஒரு சமூகத்தை இலக்கு வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவது இந்தியாவின் ஒற்றுமை சீர்குலைக்கு சமம். சமூகத்தின் கல்வி மற்றும் சமூக நலனுக்காக பயன்படுத்தப்படும் அதை கட்டுப்படுத்துவது ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்று ஒரு சமூகத்தை பாதிக்கும் சட்டத்தை ஒன்றிய அரசு தொடர்ந்து செயல்படுத்துமேனால், இது தொடர்ந்தால் தளபதி அவர்கள் தலைமையில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும். மற்றும் முஸ்லிம் மக்களுக்கும் மற்றும் அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் என்றும் ஒரே குரலாக எங்கள் அண்ணன் தளபதியின் குரல் கண்டிப்பாக ஒலிக்கும் என்று இக்கூட்டத்தில் பதிவு செய்கிறேன். இக்கூட்டத்தை ஏற்பாடு செய்ய எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.